அப்படி போடுங்க. அப்படி திரும்பிக்கோங்க, திரும்பிக்கோங்க. அப்படி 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 போடுங்க.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
ஸ்டெர்லைட் போராட்டத்தில்
ஸ்டெர்லைட் போராட்டத்தில்
சதியின் சூழ்ச்சியால்
சதியின் சூழ்ச்சியால்
படுகொலை செய்யப்பட்ட
படுகொலை செய்யப்பட்ட
சகோதர சகோதரிகளுக்கு
சகோதர சகோதரிகளுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
ஏழாம் ஆண்டு வீர வணக்கம்,
ஏழாம் ஆண்டு வீர வணக்கம்.
அவர்கள் யார்? அவர்கள் யார்?
அவர்கள் யார்? அவர்கள் யார்?
அமைதியான முறையிலே,
அமைதியான முறையிலே,
மகிழ்ச்சியான முறையிலே,
மகிழ்ச்சியான முறையிலே,
குடும்பம் குடும்பமாக,
குடும்பம் குடும்பமாக,
குடும்பம் குடும்பமாக,
குடும்பம் குடும்பமாக
போராட்டத்திற்கு சென்றவர்களை
போராட்டத்திற்கு சென்றவர்களை
துப்பாக்கி குண்டுகளுக்கு
துப்பாக்கி குண்டுகளுக்கு
இரையாக்கி இரையாக்கி
இரையாக்கி இரையாக்கி
படுகொலை செய்ய படுகொலை செய்ய
படுகொலை செய்ய படுகொலை செய்ய
வன்முறையை வன்முறையை
வன்முறையை வன்முறையை
தூண்டி விட்டு தூண்டி விட்டு
தூண்டி விட்டு தூண்டி விட்டு
கலவரத்தை தூண்டியவர்கள்
கலவரத்தை தூண்டியவர்கள்
அவர்கள் யார்? அவர்கள் யார்?
அவர்கள் யார்? அவர்கள் யார்?
அவர்கள் யார்? அவர்கள் யார்?
அவர்கள் யார்? அவர்கள் யார்?
சதிகாரன் யார்? சதிகாரன் யார்?
சதிகாரன் யார்?
சதிகாரன் யார்? சதிகாரன் யார்?
சதிகாரன் யார்?
காக்கை குருவிக்கும் கருணை காக்கும்,
காக்கை குருவிக்கும் கருணை காக்கும்,
காக்கை குருவிக்கும் கருணை காக்கும்.
காக்கை குருவிக்கும் கருணை காக்கும்.
தூத்துக்குடி மக்களை,
தூத்துக்குடி மக்களை,
தூத்துக்குடி மக்களை,
தூத்துக்குடி மக்களை
ஈவு இரக்கமின்றி,
ஈவு இரக்கமின்றி,
ஈவு இரக்கமின்றி,
ஈவு இரக்கமின்றி
படுகொலை செய்ய படுகொலை செய்ய
படுகொலை செய்ய படுகொலை செய்ய
படுகொலை செய்ய படுகொலை செய்ய
படுகொலை செய்ய படுகொலை செய்ய
திட்டம் தீட்டி திட்டம் தீட்டி
திட்டம் தீட்டி திட்டம் தீட்டி
திட்டம் தீட்டி திட்டம் தீட்டி
திட்டம் தீட்டி திட்டம் தீட்டி
சதி செயலை சதி செயலை
சதி செயலை சதி செயலை
செய்ய நினைத்து செய்ய நினைத்த
செய்ய நினைத்த செய்ய நினைத்த
சதிகாரன் யார்? சதிகாரன் யார்?
சதிகாரன் யார்? சதிகாரன் யார்?
கண்டுபிடி கண்டுபிடி
கண்டுபிடி கண்டுபிடி
சதிகாரர்களை கண்டுபிடி.
சதிகாரர்களை கண்டுபிடி.
நூறு நாள் போராட்டம்,
நூறு நாள் போராட்டம்,
நூறு நாள் போராட்டம்,
நூறு நாள் போராட்டம்.
அமைதியாகத்தோடு நடந்தது,
அமைதியாக நடந்தது,
அமைதியாகத்தோடு நடந்தது,
அமைதியாக நடந்தது.
நூறாவது நாள் போராட்டம்,
நூறாவது நாள் போராட்டம்,
நூறாவது நாள் போராட்டம்,
நூறாவது நாள் போராட்டம்.
கலவரமாக வெடிக்க செய்த
கலவரமாக வெடிக்க செய்த
கயவர்களை கண்டுபிடி,
கயவர்களை கண்டுபிடி,
கயவர்களை கண்டுபிடி,
கயவர்களை கண்டுபிடி.
நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
மண்ணை காக்க போராடியவர்களுக்கு
மண்ணை காக்க போராடியவர்களுக்கு
நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
நீதி வேண்டும், நீதி வேண்டும்.